சேஷாத்ரிவம்சகலசோதரிபூர்ணச்சந்திரம் ஸ்ரீமன் நிருசிம்ம குருவரியவராப்ஜபிருங்கம் ஸ்ரீமன் அனந்த குருவரிய சுதன் குணாப்தி சம்பத்குமார குருவரியம் அகம் பிரபத்யே. ஸ்ரீசைலேத்யாதி பிரதோஸ்மரித்யம் கருவரித்த குடிநீத்தவன் ஆவக்கடும் குடிவிருந்தை ஒருவரித்த பொக்குழிதிருவீர் உயிரின் புரளிகளுக்கு ஒருவரித்த முகராமது குருகேது மோதுரைத்தா திருவருத்து புவரிகத்திரீர் திருநாட்டகத்தே. முப்பதாவது விக்கு இதுவும் தூது விஷயம். அஞ்சிரை மடனாராய் அப்படின்னு திருவாய்மொழியில தூது விடுற மாதிரி அந்த திருவ அந்த சாமத்துக்கு இது ஒப்பு விடுகின்றார். அன்னம் செல்வீரும் வண்டானம் செல்வீரும் தொழுதிருந்தேன் முன்னம் செல்வீர்கள் மரவேல் மினோ கண்ணன் வைகுந்தனோடு என் நெஞ்சினாரைக் கண்டால் என்னை சொல்லி அவருடைய நீர் இன்னம் சொல்லீரோ செல்வீரோ இதுவோ தகவென்று ஈசை மின்னவே. ரெண்டு பட்சிகள், ஓர் அன்னம், இன்னொன்னு குருகு. அந்த குருகுக்கு அண்டானம் அப்படின்ற அன்னம் வந்து ஹம்ச பட்சி தூது விடணும். அது என்ன, நாயகனை பிரிந்த நாயகி அன்னங்களையும் பண்டானங்களையும் தூது வேண்டுகின்றாள். என்ன கேட்கலாம்? அன்னம் செல்வீரம் செல்லுகிற அன்னப்பறவைகளாகிய உங்களையும், அண்டானம் செல்வீரம் செல்பவர்களாகிய அண்டான குருகுகளாகிய உங்களையும் அப்படியே தொழுது இருந்தேன், யான் வணங்கி பிரார்த்திக்கிறேன். இதற்கு தூதுபோகத்துக்காக நாயக்கன் பிரிந்திருக்கிறான். நாயகனோட என் நெஞ்சும் போயிடுது. சரி, இப்ப நெஞ்சு திருப்பி வரணும். இந்த நெஞ்சு திரும்ப நெஞ்சுக்கு தூது விடுறா அப்படின்றார். இதுல ரெண்டு பேர் யாரு சுருக்க போறாளோ, என்னவென்னில் முன்னம் செல்வீர்கள், உங்களுக்கு முன்னே செல்பவர்கள் என் வேண்டுகோளை மறவாதொழிவீராகா. மரவேல் மினோ, முன்னம் செல்வீர்கள் மரவேல் மினோ. என்னுடைய வேண்டுகோள் வந்திருக்கே, அதை போய் தெரிவிக்கணும். யாருக்கு? நெஞ்சுக்கு. நெஞ்சன் முதலே போய் கண்ணன் வைகுந்தனோடு என் நெஞ்சினாரை கண்டால் கிருஷ்ணாவதாரம் செய்தவனும் பரமபதத்துக்கு தலைவனும் ஆகிய பெருமானுடன் முன்பு போய் இருக்கிற என்பது மனத்தை அங்கு நீங்கள் பார்த்தால் என்னை சொல்லி அதற்கு நீங்கள் என்னை குறிப்பிட்டு சொல்லி அவர்களை நீர் இன்னும் சொல்லுகிறோ, அவரிடத்தை நீர் இன்னும் போய் சேராதிருக்கிறீரோ, நாள் ஆட்சி இங்கு வந்து எத்தனை உட்காந்துருக்கு போய் சொல்லு அவன். இது தகவோ, இது தயமான காரியமோ, நிர்ணயம் இல்லையோ என்று இசை நீங்கள் என்று சொல்லுங்கள். எம்பெருமானிடம் தூது செல்ல பிரார்த்திப்பதென்று தன்னை அகன்று நாயகன் பின் சென்று நெஞ்சின் பக்கல் தூது விடுகிறான். நெஞ்சானது தன்னை விட்டு பிரிந்து சென்றதாகவும் அதற்கு தூது விடுவதாகவும் சொல்லுகிறது ஒரு வகையான சமத்காரமாகும். தலைவனிடத்திலேயே நெஞ்சு நன்றாக பரிந்து விட்டது என்பது இதனால் விளங்கும். நீரிருக்க மடமெங்குமே கிளிகள் தாமிருக்க முதுகரமெல்லாம் நிறைந்திருக்க மடவென்ன முன்ன நிறையாயிருக்க உரையாமல் யான் ஆறி இருக்கில் ஆறியிருக்கிறோம் என் நெஞ்சம் அல்லதொரு வஞ்சமத்த துணை இல்லை. ஒன்றாதனத்தினோடு தூதுவிட்ட பிழை யாரிடத்துறை செய்தான் ஆகுவேன். சீரிருக்கும் மரபிடுவு தேடறிய திருவரங்கரை வணங்கியே திருத்துராய்த்தரில் விரும்பியே கோடு திரும்பியே விருதலின்றியே வாரிருக்கும் முலமலர் மடமங்கையுரை மார்பிலே பெரிய தோளிலே மயங்கி இன்புறம் முயங்கி என்னையும் மறந்து தன்னையும் மறந்ததே என்ற திருவரங்க கலம்பகச் செய்யுள் இங்கே ஸ்மரிக்கத்தக்கது. பிள்ளை பெருமாள் ஐயங்கார் ஒருத்தர் திருவரங்க கலம்பகம் எழுதுறார். அது இதே மாதிரி ஒரு பாசுரம் இருக்கு. என்ன சொல்றார் அப்படின்னா, நெஞ்சங்கு போயிடுத்து அங்கேயே தங்கி போயிடுது, திருவரங்க கலம்பகம் இருக்கிறது கோட் பண்றார்.
இப்போ என்ன சொல்கின்றார்? அன்னம் செல்வீரம் அண்டாரம் செல்வீரம். இது என்ன வேற மேல போறது, மேல போறதெல்லாம் பரமபதத்துக்கே போறதுன்னு தெரிஞ்சிருக்கா. அண்டானம் என்பது நாரையில் ஒரு ஜாதி, நாரை பட்சியில அன்னப்பறவைகளும் அண்டாரங்களும் இயற்கையாக வானத்தில் பறந்து திரிந்து கொண்டிருந்தன. வானத்தில் பறப்பவையெல்லாம் எம்பெருமானை தொழுவதற்கு விண்ணுலகம் நோக்கி செல்லுகின்றன என்பது இவ்வாழ்வார நிலைவு போலும். ஆகாசத்தில் போறதெல்லாம் மேலே போய் சேர்ந்துள்ளது பெருமாளுக்கு திருவிழுத்தது அவருடைய ஆழ்வாருடைய நோக்கு. அதனால் ஓ பறவைகள், உங்களை தலையால் வணங்கி வேண்டிக் கொள்கின்றேன், நீங்கள் மிக விரைந்து செல்லுகின்றீர்கள். உங்களில் முந்தன வண்ணம் விண்ணுலகத்து சென்று சேரும் அவர் எனது வேண்டுகோளை மறந்திராமல் நிறைவேற்ற வேண்டும். அது யாதெனில், என்னுடைய நெஞ்சினார் ஸ்ரீவைகுண்டநாதனை இங்கே எழுந்தருளப் பண்ணிக்கொண்டு வருவதாகவோ அல்லது ஏதேனும் பிரசாதம் பெற்று வருவதாகவோ நித்திய விபூதிக்கு சென்றார். இன்னமும் மீண்டு வரக்காணோம். நான் இவ்விடத்திலே இவ்வுலகத்தவரால் உபேட்சிக்கப்பட்டு அவஸ்துவாக புளியம் பொந்தில் கீழே கிடந்தேனாகிலும் அங்கு சென்ற என் நெஞ்சினார் அங்குள்ளாரால் கௌரவிக்கப்பெற்று சீரிய சிங்காசனத்தில் அமர்ந்து வராக் சுவாமி வராக் கருடப்பாட் நம்மாழ்வார் நெஞ்சினார் என்று திருப்பரியட்டமும் சாத்தப்பெற்று மேனோழிப்புடன் தோர்த்த வைத்திருப்ப. அங்கே போய் எல்லா மரியாதையும் எனக்கு கிடைக்கிறது. ரிசப்ஷன் என்ன, மரியாதை என்ன, கௌரவமான கூப்பீடுன்னா எம்பெருமானுடைய அந்தரங்க சன்னிதானத்திலே இருப்பர். கண்டவாறே அவர் இன்னார் என்று நீங்கள் கண்டு உணரப் பெறலாம். மார்க்கத்தையே தெரியலாம், இவரே அவரே கண்டு ஓய் நீர் குருகூர் சடகோபன் பராங்குச நாயக்கியின் நெஞ்சினார் என்றோ என்று அவருக்கு என்னை ஞாபகமூட்டி, உண்மை அவர் இங்கே அறுப்பு எத்தனை நாளாயிற்று, இன்னமும் இவ்விடத்திலேயே இருக்கிறீரே, வந்த காரியத்தை இரண்டத்தொன்று பார்த்து கொண்டு மீண்டு செல்லாதே இங்கனே தாமதித்திருப்பது தகுதியோ? அந்தரங்கம் என்று அவர் உம்மை தூதனுப்பினதற்கு இதுவோ தக்க செயல் என்று உரைக்கச் சொல்லுங்கோள் என்கிறாள்.
டேக் ஹிம் டு டாஸ்க் அப்படின்றார். நெஞ்சை தொழுது இறந்தேன். தொழுது என்றதனால் காயிகமான வேண்டுகோளும், இறந்தேன் என்றதனால் வாச்சிகமாக வேண்டுகோளும் கூறித்து. வாச்சிக காயிக்கங்களுக்கு இன்றி அமையாத காரணமான மானசிக பிரார்த்தனை தானே பெறப்படும். என் வாச்சாவததி, இது என் மனசாத்தியாயத்தை வாச்சாவததி அப்படின்னு சொல்றது திருப்தி. ஆகினாலே வாயாலையும் சொன்னபடியாச்சு. ஆகவே மனம் மொழி மெய் என்னும் காயவாச்சா மனசா திரிகிரணங்களாலும் பறவைகளை சரணமடைந்தனை தோத்தும். இங்கனம் சரணம் புகுவர்களுடைய வேண்டுகோள் மறுக்கத்தக்கதென்று என்றவாறு. மறவேல்மினோ மறந்து வேண்டாம் என்கிறாலே இதற்கு முன்பு இப்படியே சில பறவைகள் எடுத்தும் தாம் சொல்லி அனுப்பினமையும் அவை மறந்தொழிந்தமையும் துவனிக்கும். இவை பிரகிருத்தியை அறியும் நாயகன் மறந்தான். அவன் கைப்பிள்ளை கை அவன் கைப்பின்னே போன நெஞ்சமும் மறந்தது. ஏ யாருதான் மறவாதார், நீங்களும் மறந்து வேண்டாம் அப்படின்றார் என்பது நம்பிள்ளை ஈடு. மறப்பது உங்களுக்கு இயற்கை அல்லாவிடனும் அவ்விடத்து சேர்க்கையால் மறக்க நேரம். அங்க போய் அந்த வைபவத்தை பார்த்தது எல்லாம் மறந்துடுவீர்கள், அது வேண்டா என்றவாறு. கண்ணன் என்பது சௌலபிய வாச்சகம், வைகுந்தன் என்பது பரத்துவ வாச்சகம். கண்ணன் வைகுந்தனோடு என் நெஞ்சினாரைக் கண்டால் என்பதனால் தனது சௌலபியத்தை முன்னம் காட்டி என் மனத்தை கவர்ந்து கொண்டு தனது பரத்துவத்தால் என்னை இன்றளவும் வந்து கலவாது நிற்பவனிடத்து என் மனம் வீணே சென்று சேர்ந்து அலைகிறது என்பதாக விளங்கும். தலைமகளிடத்து தனக்குள்ள கௌரவத்தினால் அவளை பற்றி சென்ற மனத்தை நெஞ்சினார் என்று உயர்த்தி கூறினார். தூரல்ல சொல்றார் சுவாமி என்று சுவாமி போயிட்டார். பரமபத நிலையனான எம்பெருமானை காணிலும் காணலாம். அவனை தான் சேர்ந்த பலத்தால் செதுக்கி நிற்பதும் அவனது அந்தரங்க பரிவாரங்களுள் தானும் ஒன்றாய் விட்டதுமான நெஞ்சை காணல் அரிது என்பது தோன்றலாம். ஆபீசர் பார்த்து விடலாம், அந்த ஹெட் அசிஸ்டன்ட் பார்க்க முடியாது. ஏன்னா அவன் அவருக்குன்னு ஜோராயிருக்கு. அந்த மாதிரி இங்கிருந்து நெஞ்சு போச்சு, பெருமாளமும் பார்க்கலாம், நெஞ்சினார் பார்க்க முடியாது என்றார். வைகுந்தனோடு நெஞ்சினாரை கண்டாள் என்றாள். என்னை சொல்லி அந்த நெஞ்சுக்கு உடையவள் நான் என்பதையும், எனது உடைமை அது வே அது என்பதையும், அது என்னுடைய சொத்து நெஞ்சு, எனக்கு அது இன்றி அமையாதது என்பதையும், யான் தனித்துள்ள தன்மையையும் தோன்றச் சொல்லித்து. எனவே இவற்றையெல்லாம் நெஞ்சம் மறந்திருக்கின்றமை
लेखं लिखामि। किं लिखति?
நெஞ்சம் மறந்திருக்கின்றமை தோன்றும். புருஷோத்தமனாகிய சிறந்த நாயகனை தான் கூடியதனாலாகிய மேன்மை பற்றி தன்னை பிறர் உயர்த்திச் சொல்லும் வகையால் அவர் என்றது. அவரிடம் நீர் இன்னும் செல்வீரோ? ஓ நெஞ்சனாரே, நீர் வருகிற பொழுதே ஆற்றாமை மிக்க அவரிடத்து அவருக்கு அந்தக்கரணமான நீர் அவர் துயரை அறிந்து தீர்த்திராமல் நாயகன் பொருட்டே அன்றி உம்பொருட்டும் அவர் தூர்விடும்படி இன்னமும் போகாதிருக்கலாமோ என்று சொல்லுங்கோள். பெருமாளுக்கும் சொல்றேன், ஆனா நெஞ்சினாரே நீர் முன்னு போகணும், நீர் தான் முதல் வந்தீர் அவருக்கு கொஞ்சம் உறுத்தி சொல்லுங்கோள். பறந்து செல்லும் பறவைகளுள் இன்னது முன்பு செல்லும் என்று அறியாமையால் செல்லீர்கள் செல்வீர்கள் என்றும் மறுவேல் மினோ என்றும் விஷமின்கள் என்றும் பகுவச்சனத்தில் சொல்லுகிறார். ஜீவக சிந்தாமணியில் காந்தர்வத்தையா ஆறில் அம்ப அம்பகம் அல அலம்பகம் இரு ரெண்டு ஐம்பத்தி மூணு தனி கயத் துழக்கி வென்றீர் தையலை சாரமின் என்றவிடத்து நச்சினார்க்கு இனிய துணியலாகாமையின் தன்மையால் கூறினான் என்றமையால் இன்னார் என்று நிச்சயம் தோன்றார் விடத்து பன்மையால் கூறுதல் இலக்கணமாகும் என்பதற்காக. இப்போ அங்க நிறைய பேர் இருக்கா, இந்த இவர் நெஞ்சு இங்க எப்படி தெரியுது? அதுக்கோசரம் சுவாமி அவரின் கூறுதல் சொன்னார். விஷயாவரத்துக்கு அப்படியா இருந்து அன்றி முன்னே முன்னே செல்பவரெல்லாம் கண்டு சொல்லுங்கள் என்பதாகவும் கொள்ளலாம். பலரும் பழித்து கூறினால் ஒரு கால் திரும்பி வரக்கூடும் என்று கருது. இங்கனம் பலவத்தையும் ஏக காலத்தில் தூர்விடுவதால் ஒன்றை முன்பு தூர்விட்டு அது போய் காரியம் பார்த்து வருமளவும் பொழுதுபோக்கி ஆணி இருக்க மாட்டாமை தோன்றும். இவருக்கு ஒருத்தரை விஞ்சி இருக்கு, அது போல வரவட்டன் தாங்கும்படியான பேஷன்ஸ் இல்லை, அபினிவேசத்தின் முதிர்ச்சி இருக்கிறபடி. ஆழ்வார் தம்மை எம்பெருமான் பக்கல் சேர்த்ததற்கு உரிய ஆச்சாரியராக சிலரை வரித்து அவர்களை நோக்கிச் செல்லும் வார்த்தை இதற்கு உள்ளுரை பொருள். எங்க தூது பக்தி எல்லாம் ஆச்சாரியர்கிட்ட நியமனம் கேட்கிறது பிரார்த்தனை. அவர்களில் சிறந்தாரை அன்னம் என்றும் சிறிது தாழ்ந்தாரை வண்டானம் என்றும் குறித்து செல்வீர் என்றதனால் அவர்கள் எம்பெருமானது திவ்யதேசத்தை நோக்கி பிரயாணப்பட்டமை தோன்றும். எம்பெருமானை இடைவிடாது நினைத்திருக்கையிலும் அவனை சேர்ந்து அனுபவித்து ஆனந்திக்கப் பெறாமையால் உண்டானா ஆற்றாமை துயரினும் அவனை மறந்திருப்பதே நன்று என்று அன்பு மிகுதியால் ஒரு வெறுப்பு கொண்டு நெஞ்சை மீட்க பார்க்கிறார் என்றார். போற நெஞ்சு வரவங்க எது வரைக்கும் தெரியாது, இது இப்படியா ட்ரை பண்ணி பார்க்கலாம்னு பார்க்கறது. இது வந்து ஓர் இது வேணும். அடுத்தது இதுக்கு சமனான சாமம். சாமம் ஏது? ஒன்னு நாலு திருவாய்மொழியில அஞ்சலி மடனாராய். இதுல தூது விடுற எங்க அத்தனை என்ன வந்தது? நாரை, குயில், நன்னங்கள், மகன்கள், உருவு, வெறுவென்று, கிளி, பூவை, வாடை, நெஞ்சு, இத்தனையும் என்ன சொல்ற? சேவலை விடை பொன்னாகா நீ என்ன செய்யை என் நசையை அறிவித்து சேர்க்க வேண்டும். பிரார்த்தனை. நீங்கள் சுபாவம் மாறி மாறினீர்களோ, தாழ்க்கும் இத்தனையோ அவசியம் அனுபோக்தவியம் என்றால் பாவம் மாளார் என்று சொல்லும் போல் பராங்குச நாயகி இடத்தில் நல்லுயிர் தங்கி இருக்க மாட்டாது என்றும், அழுகண்ணிக்கு நாராயணனை கண்டால் ஒரு வார்த்தை உணர்ந்து கிருப பண்ண வேண்டும். நமக்கு அழுகண்ணி கூறுகிறார் என்று அழுதுருக்கார். ஒரு நாள் ஆவது நம் வீதியில் பெரிய திருவடியை நடத்துவீராக. நாயக்கி என்ன விடை செய்துவிட்டாள் என்று ஒரு வார்த்தை சொல்ல வேண்டும். இதுவரைக்கும் ரட்சகரை தேடிப்பாராய். அவசியம் வந்தென்னை முடிக்க வேண்டும் என்று வாடியே இருக்கிறாள். அவரோட சேரோடும் நீ அவரை விடாதே ஒழிய வேணும். சப்தமாத்திரானுசந்தானம் திருநாட்டை விளைவிக்கும். அதஸ்துதி பாசரம் சொன்னாலே திருவாட்டை விளைவிக்கும். இது என்ன திருப்படுத்துறார் அப்படின்னா, அனன்யார விசேஷத்துவம் உனக்கே நாமாய் செய்வோம் என்றபடியான அனன்யார விசேஷத்துவத்தையும் அனன்யார சரண்யத்துவத்தையும் அன்வயத்தில் தரிப்பும் விதிரேக்கத்தில் தரியாமையும் தரேக போகராகையும் அவன் நிர்வாகன் இவன் நிர்வாகியர் என்பதையும் கூடுவிடும் குறிஞ்சி என்றும் பிரிமிடம் பாலை என்றும் உடலுக்கு ஸ்தானம் மிருதம் வாயு என்றும் பிரிந்தார் இறங்குவது நெய்தல் ஜலம் என்றும் என்றும் தெளிவுபடுத்தி அன்னம் செல்வீரும் வண்டாரம் செல்வீரும் தொழுதிருந்தேன் முன்னம் செல்வீர்கள் மரவேல்மோ கண்ணன் வைகுந்தனோடு என் நெஞ்சினாரை கண்டால் என்னை சொல்ல அவரை நீர் இன்னம் செல்லீரோ இதுவோ தகவென்று இசைவுங்களே அப்படின்னு பிரார்த்திக்கிறார். இப்ப ஈட்டுக்காரர் என்ன சொல்றார் அப்படின்னா, பிள்ளை சிலரை போகவிட்டோமாகில் அவர்கள் கிரமத்தாலே காரியம் தலைக்கட்டிக் கொண்டு வருகிறார்கள் என்று கிரமப்பிராப்தி பார்த்து அவ்வளவும் சூது சதுரங்களாலே தூர்போக்கு ஆறி இருக்கலாம் என்றாகிறாரே. ஏங்கவீனாம் ஜகஸ்ராணி சுபூன் எய்தானிஜா திக்ஷு சர்வா சுமார்கந்தே தேஜமாசாரிதாமயா என்கிறபடியே கண்ணால் கண்டவத்தை அடைய தூது விடுகிறாள். போன இதழையும் தூது விட்டாச்சு. அது வரவற்றை ஒரு பொருகிறதுக்கு மாற்றாமை, அதை மீதோர்ந்து மறுபடியும் கண்டதெல்லாம் தூது விடுகிறாள். எனக்கு அவதாரிகை சொல்றார் பாருங்கள். அன்னம் செல்வீரம் அன்னங்களாய் செல்வீரம் அம்சம், பண்டாரம் செல்வீரம் பண்டாரங்களாய் செல்வீரம் போகிற உங்களுக்கு சொல்லிவிடுகிறேன். கால்நடை தாராதார் காரியம் கால்நடை திருவார்க்கு வரவன்போ.
இவள் தசை கண்டு அவத்துக்கும் வேறொன்றை நினைக்கப் போகாதிலே. பிராட்டி பிரிந்த போதை மிருகங்களும் திக்கை நோக்கி மான்களும் அங்கே தலை சாய்த்து நின்றிருக்கிறே. ஸ்ரீராமாயணத்துக்கு வந்துடுவார். பிராட்டி பிரிந்த போது மரங்களும் இறங்கும் புகை மடுவண்ணோ என்று கூமால் இவள் நெஞ்சுக்கு இவத்தை தூதுவிடும் போதோ இவள் நெஞ்சிலும் இவை அணியாக உயர்கிறேன். அதே நிலைமை இந்த ஆழ்வாருக்கும். பிராட்டி பிரிந்த போது ராமர் பட்ட கஷ்டம், நெஞ்சிலும் இவத்தை அந்நியவாக பண்ணுகிறது இவள் தசையிலே. தொழுதிருந்தேன் சேவிச்சு கேட்டுக்கிறேன். இவத்துக்கு சைதன்யத்தில் அல்பம் குறையுங்கிறேன். அத்தை தன் அர்த்தத்தாலே நிரப்புகிறாள். அல்பானுகூல்யமும் மிகையாம் விஷயத்தில் வழக்கத்தாலே ஆறாயிரம் ஆகிலும் தொழுதார்க்கு காரியம் செய்ய வேண்டும் என்று இருக்கிறாள். நமஸ்காரம் பண்ண காரியம் பண்ணியே பண்றான் நினை அவர்கள் தொழுகிறாள். தானும் இவள் தான் இறந்தார்க்காக தன்னை அடியமாறி திரே கபோதம் கபோதம் அப்படியே பண்ணித்து என்ற இவன் தன் நெல்லைக்குள்ளே பெருமை தோத்து விருந்த வத்தனையிலே அங்கு அதுக்கு மேல் தொழுவதும் செய்து இருந்தார்க்கு பின்னே என் செய்ய வேணும் கிம்பதிர் மத்தியரோஜனா என்றாரே பெருமாள். ஆஷ்டிதனுக்காக நம்மை அடியமாறினோமாகிலும் அதுக்காட்டில் வாமனாவாசிக்கு நாமாரவாசிக்கு ஒரு ஏத்தம் செய்கிறோமாகோமிதே. முன்னம் செல்வீர்கள் மரவேல் மினோ முற்பட்டார் முற்படாதார் எல்லாருமாக காண்கையாரை சொல்லுகிறார். இவள் பிரகிருதியை அறியும் நாயகன் மறந்தான், அவன் கை பின்னே நெஞ்சம் மறந்தது. இனி யார்தான் மறவாதார்? மறவேல் மினோ மறக்குமது அவது அமிதின் குத்தமல்ல, புக்கார்க்கு சாமியாபத்தியை கொடுக்கும் விஷயமாயிற்று. ஆகையாலே இதே நான் போகிறேன் என்ன அங்கனை செயலாகாதோ என்று இவள்தானும் அங்கனை அனுகிரகம் பண்ணி இருந்தது. கிட்டினாரை தன் கருத்திருந்தவத்தை மறப்பிக்கும் அவனாயிற்று. அங்க போச்சுன்னா நீ எதுக்கு வந்திருக்கே முறைக்கு மறைஞ்சு போயிடுறது அப்படிங்கிற பிரிகிற போதோ இவளும் அவன் கருத்திலே நடந்து அவனை பிரிந்தார் படும் கிளேசத்தை மறந்தாதிலே. ஆஹா, இருந்தபடியாலே எல்லாரும் அவனுடைய சங்கல்பானுவர்த்தனம் பண்ணும்படியாயிருந்தது. அதிலே ஒரு வாசி உண்டு. சங்கல்பானுவர்த்தனம் உள்ளது இவ்விபூதிக்கு சந்தானுவர்த்தனமே ஆயிருக்கும்.
நித்திய விபூதிக்கு சங்கல்பானுவர்த்தனம் ஆகிறது. அவன் இப்படி ஆக வேணும் என்று சங்கல்பித்தால் இவன் பாரதந்திரத்தாலே அப்பதில் போக மாட்டாரே. உள்ளே கிடக்கை சந்தானுவர்த்தனமாகிறது. அவன் திருவுள்ளத்தை முன்னோடி நிறுத்தும் பாவஜானா பாவஜானத்தோடே காரியம் செய்கை. கண்ணன் வைகுந்தனோடு பரமபதத்தில் இருக்கும் மேன்மையால் வந்த ஏத்தமும் வைகுந்தனது, கிருஷ்ணாவதாரத்தால் வந்த நீர்மையிலே கண்ணனது ஏத்தம் இரண்டும் உண்டாகியிருக்கும். இந்த சுவாமி கிட்ட என்ன இருக்கு? பரத்துவம் இருக்கு, சௌலபியம் இருக்கு. குற்றவிடமெங்கும் ஆடுங்காராயிருக்கும். மேன்மை தரகான பண்ணாது, நீர்மையும் தரகான பண்ணாது. மேன்மைக்கு நித்தியசூரிகள் அளவல்ல, தாழ்வுக்கு சம்சாரிகள் அளவல்ல. இவர்களார் எல்லாரும் தாழ்விக்க அஞ்சுவர்களே. உள்ளது உள்ளதும் போமாக கொண்டு வைகுந்தனோடு தனியிடத்தை கண்டு காரியம் செல்ல வேணும் என்றிருக்க வேண்டாது. ஷாஜாவா சத்துமரகச்சேத் என்கிறபடியே தெரியாதிருப்ப. நெஞ்சு பெருமாள் நெஞ்சு நயல் மாதிரி பின்னாடியே தெரிஞ்சுட்டு இருக்கான். லக்ஷ்மணன் துவாதிசோ அவசியத்து. இதில் படியே கண்ணன் வைகுந்தனுடைய மேன்மையை கண்டு கணிகிக்க மாட்டாதே இருப்பது நீர்மையை கண்டு எத்திரம் என்பதாய்க் கொண்டு தெரியாதிருப்ப என் நெஞ்சினாரை. மேன்மை கண்டதுன்னா ஓஹோன்றது, எத்திரம் அப்படி என்று நீர்மை கண்டது அதுக்கும் ஓஹோன்றது. மனோட்டை பிரத்யாசக்தியாலே மேன்மை அடித்து காற்கடை கொள்ளாதற்கா இவள் விடமாட்டாரே ஒரு முருகனை பத்துகிறாள். என் நெஞ்சினாரை ஈஸ்வரனுடைய காரியத்துக்கெல்லாம் தாமே கடவுளாய் அடைந்த பரியட்டமும் தானுமாய் தெரியாதிருப்பதே. எல்லாம் நானே பண்றோம் ஈஸ்வரன் காரியம் எல்லாம் யார் பண்றா? விஸ்வக்சேனர் பெரும்பேர் வச்சிருக்கார். அதாவது நானே பண்றேன். பிரவேக்ஷியாம் இவச்சா வாகினி பிரவேக்ஷியாம் வாகினி என்கிறபடியே விபீஷணாழ்வானே எல்லா காரியத்துக்கும் கடவனானா போலே திரித்வாபிமானத்தால் வந்த மரணம் முறித்து கடவன் நானே பூசி ஏறுகிறேன் என்றே அவர்கள் சொல்லித்திருக்கிறார்.
கண்ணால் கண்டால் காண்கையே தொடங்கி பண்படுகிறே. அதுக்கு மேலே வார்த்தை சொல்லவென்றால் சால கதையசந்திரே அவராகிறார் பெரும்பரப்பரென்றோ. என்னை சொல்லி குணங்கள் தலத்தைக் கண்டால் தாம் மேல் விழுந்து அத்தலை பட்டதன் என்று கேளாதிருப்பதிலே அப்பொழுதிலே இன்னாரை அறிகை ஒன்றிலே என்பது. அத்தலையில் வைவன்யமும் தயனீய செய்யையும் கண்டு நீர் போந்தபடி அறிவீரே. ஆத்தாமையைக் கண்டு மறுக்க மாட்டாரே. காரியம் செய்வதாகக் கண்டு கண்ணும் கண்ணீருமாய் அன்றோ நீர் போந்தது. இன்னும் செல்வீரோ? நீ போந்த தூதுக்கு ஆழ்விடும் அளவானாலும் தாய்க்கு மற்றவையோ நீர் இருக்கிற தேசத்திலே இருக்கிறாளாக நினைத்திருக்கிறீர் அவளையும். நீர் சந்தோஷம் எங்கிருக்கீர்? அந்த மாதிரி இருக்கான்னு நின்றிருக்கிறா? நீர் இருக்கிறவிடம் காலக்கிருத பரிணாமம் இல்லாத தேசம் என்றோ. பரமபதத்துல காலமே இல்லை. அங்கோரு பகலாயிரம் அங்கொரு பகல் ஆயிரம் ஊழியாய் என்றோ சொல்லுகிறது. இவ்வளவானாலும் போகக் கடவதென்றோ. இதுவோ தகவு இதுவோ பவ்யத்தை என்ன வேண்டாம். தகவு தயமா நிந்தையேன்ற அது சொல்லலாமலும் முற்காலத்திலேயே உம்முடைய தற்கோர்மை இருந்தபடியன் நிர்தயராயிருந்தீர். என் திசமென்கள் இவள் இப்போது தன் ஆத்மாவையாலே சில சொல்லுகிறார். அருகில் கிட்டினவாறு தானும் தன் நெஞ்சும் ஆகப் போகிறாளாக. நாம் இத்தனை முருகச் சொல்லுகிறேன் என்றதாக இத்தனையும் சொல்லுங்கோள். விஷமெங்களே காரியத்துக்கு வேண்டுவது ஒருவரை சொல்லுவமையாதோ என்கிறார். எல்லாரும் கூட சொல்லுங்கோள் என்கிறார். ஏன் அப்படியாக தென்பு நெஞ்சு வரதாக அப்படி வஸ்துமாம் மத்தியமாம் லக்ஷ்மி வல்லபரியம் தாம் வந்தே குருபரம்பராம்.